அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சென்னை மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்க வெளியிட்ட வந்து ஒரு அறிவிக்கை என்ன அப்படின்னா, சென்னை மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பிஜி அசிஸ்டண்ட் அந்த வேக்கண்ட்டுக்கான தற்காலிகமாக டெம்ப்ரவரியாக அவங்க வந்து எடுத்து போடுறாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கன்ஃபார்ம் ஜாப் கிடையாது. இது முழுக்க முழுக்க டெம்ப்ரவரி ஜாப் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பள்ளி மேலாண்மை குழுவின் மூலமாக இது ஃபில்லப் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது என்ன கவர்மெண்ட்டில் இப்போ ரூல் இருக்கோ அவங்கள தான் இப்போ வந்து அந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கும் அதிகமான பேர் விண்ணப்பிக்கும் போது எந்த இதுபடி வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கீழே உள்ள இதுபடி, அதாவது பள்ளி எங்கே இருக்கோ அந்த அந்த அதை தாண்டி போகக்கூடாது, அந்த பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் இருப்பவங்க, மாவட்ட எல்லைக்குள் இருப்பவங்க, அல்லது பக்கத்து மாவட்டம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா முக்கியத்துவம், இந்த மாதிரி டிஆர்பி மூலமாக நடத்தப்பட்ட தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று சிவி செக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க முன்னுரிமை. அதுக்கடுத்து அந்த பள்ளி எங்கே இருக்கோ அந்த ஏரியா உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க முன்னுரிமை. என்ன மொத்தம் எவ்வளோ போஸ்ட் இருக்குன்னா, மொத்தம் 6 வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா, மாதம் வந்து 18,000 தராங்க. ஸோ ஒன்லி வந்து அவங்களுக்கு 18,000 ரூபா தராங்க தொகுப்பூதியமாக. கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழில் ஒரு வேக்கண்ட்டும், இங்கிலீஷில் ஒரு வேக்கண்ட்டும், வேதியியலில் ஒரு வேக்கண்ட்டும், ஹிஸ்ட்ரியில் ஒரு வேக்கண்ட்டும் இருக்குது. அதே மாதிரி அதே ஸ்கூலில் வேதியியலில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கத்தில் தமிழில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. இது யாருக்கு விண்ணப்பிக்க இந்த தகுதி இருக்கோ அவங்க சென்னை மாவட்ட ஆட்சியர் தான் சென்னை டிஸ்ட்ரிக்டோடைய கலெக்டர் ஆஃபீஸில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அந்த நலத்துறையில் போய் விண்ணப்பங்களை வந்து நீங்கள் நேரடியாகவோ இல்லை போஸ்டில் நீங்கள் வந்து தேவையான டாக்குமெண்ட்டை வச்சு ஜூலை 5க்குள்ளே கொடுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து அவங்க வந்து நெட்டில் தரலை, கொடுத்துருந்தா நான் அதையும் கூட கொடுத்துருப்பேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க விடலை, ஒன்லி ஃபார் இதுதான் விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம போய் அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு விட்டுற வேணாம். அதனால் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.